இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து கருவை கலைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம அழகர் ஆதி ரெண்டு பேருமே வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அழகர் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கத்தை வந்து சேலையெல்லாம் கட்ட வச்சு பயங்கரமாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, யோ மாமா எனக்கு வந்து அத்தை மாதிரி சேலையை உடுத்தி வந்து டீ போட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டேய் இதெல்லாம் வேணாம்டா, டேய் மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. யோ அதெல்லாம் வந்து நீ பெட்டு கட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போ போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவர் விறுவிறுன்னு போயிட்டு டீ எல்லாம் போட்டு புடவை கட்டிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. புடவை கட்டிட்டு வேகமாக வந்து ஆம்பளை மாதிரி நடந்துட்டு வந்து இந்தாங்க டீ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு கொடுக்காரு. அதை பார்த்தோன்னே நம்ம அழகர் வந்து சொல்கிறாங்க, யோ உன்ட்ட என்னையா சொன்னேன், நீ வந்து அத்தை மாதிரி வரணும்னு சொன்னேன், நீ என்ன உன்னைய மாதிரியே நடந்து வந்துக்கிட்டு இருக்க, போய் அத்தை மாதிரியே வெக்கப்பட்டுக்கிட்டு பெண்கள்லாம் எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி நடந்து வாப்போ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சிரிப்பி போயிட்டு பெண்கள் மாதிரி தலையை குனிஞ்சிட்டு மெதுவாக நடந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து அந்த எல்லாத்துக்குமே டீ கொடுக்காங்க. பல்ல கடிச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல வந்து ஆண்டாள் வந்து அப்பா நீ முதல்ல உள்ளே போப்பா, உன்னை பார்க்க முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. டேய் பாத்தியா இப்பயும் அவங்க அப்பனை வந்து நைஸாக வந்து கலட்டி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏ பாட்டி சும்மா இருக்க மாட்டியா, அவரை பார்க்கவே முடியல என்னால் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாமே காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து சேலையை வந்து கீழே போட்டு கீழே எரிஞ்சிட்டு பயங்கரமான கடுப்பில் இருக்கார். உடனே அவருக்கு முன்னாடி வந்து அவரோட மனசாட்சி வருது. டேய் தர்மலிங்கம் என்னடா இப்படி இருக்க, ஃபஸ்ட்டு நீ ஆதியை போ ஆதியை கதையை முடிக்கணும், ஆதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அழகரை விட்டுற, ஆதியாவது உன் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி தான், ஆனால் அழகர் சிரித்து சிரித்து உன்னை எதிர்த்துக்கிட்டு இருக்கான்டா, இப்படி போய் பொம்பளை சேலையை கட்டிட்டு இப்படி வெக்கமில்லாமல் நின்றுக்கிட்டு இருக்கியாடா, ஃபஸ்ட்டு அழகரை முடிச்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசாட்சி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் அழகரு உன்னை சும்மா விட மாட்டேன்டா, இருறா உனக்கு ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதியும் ஆண்டாளும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பாரதி வந்து சொல்கிறாங்க, தமிழுக்கு வந்து ரெண்டாவது குழந்தைக்கு வந்து விருப்பமே இல்லடி, அவள் வந்து இந்த மாதிரி பண்ணுறா, பொம்மையெல்லாம் தூக்கி எறிஞ்சா, அதை பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால் வந்து என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, நீ மாசமாக இருக்கிறத வந்து ஆதிக்கிட்ட சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி சொல்லலாம் தான் நினச்சேன், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு சொன்னு, அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவருக்கும் ரெண்டாவது குழந்தையில விருப்பம் இல்லடி, அவரும் வந்து ரெண்டாவது குழந்தை வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு அவர்கிட்ட உண்மையை சொல்லு, அதாவது சமைக்கவே இல்லை, அதுக்குள்ளே குழம்பு நல்லா இல்லை, சோறு இல்லை, சோறு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஃபஸ்ட்டு சமைச்சு பார்க்கணும், அது எப்படி வருதுன்னு பார்ப்போம், அது மாதிரி நீ ஃபஸ்ட்டு சொல்லி பாரு, அதுக்கடுத்து என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம், கண்டிப்பாக சந்தோஷப்படுவார், உனக்கும் ஆதிக்கும் வர்ற குழந்தை ஒழுங்காக சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம், அது மாதிரி நீயும் ஆதியும் வந்து ஒழுங்காக சந்தோஷமாக இருங்கடி சொல்கிறி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. சரிடி நான் சொல்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு, எனக்கு ஒரு அம்மா இருந்தால் எப்படி என்னை வந்து இந்த மாதிரி வழி நடத்தியிருப்பாங்களோ அதே மாதிரி தாண்டி நீயும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா நம்ம ஆதியும் அழகரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கொடுத்தே பேசலை. ஆனால் இந்த சம்பவத்தில் வந்து நல்லா ஜாலியாக வந்து பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா கடை எப்படி போ கடை வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கேட்காரு.
ஆ நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி இன்னொரு ஆள் சொல்கிறேன், அவரை போய் பார்த்துட்டு வந்துரு, சென்னை வரைக்கும் போகணும் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்கிறாங்க. சரி சாப்பிட்டியா அப்படின்னு ஆதி கேட்டோடனே சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நானும் சாப்பிட்டேன். உடனே ஆதி வந்து சொல்கிறாரு, என்ன சாப்பிட்ட? இட்லி சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. நீ என்ன சாப்பிட்ட? தோசை தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொன்னோடனே எத்தனை தோசை சாப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா எப்போ பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு சாரி சரியா நான் தான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஆதி வந்து மன்னிப்பு கேட்காரு. டேய் மச்சான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா, நான் தானே தப்பு பண்ணிட்டேன், என் மேலேயும் தப்பு இருக்குது சரியா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வா நம்ம சேர்ந்துட்டோம் ஒரே அடியாக வந்து டென்த்து வேறு நீ பாஸ் ஆகிட்ட ஒழுங்காக ட்ரீட் வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா ஃபஸ்ட்டு போய் ஒரு டீயை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து டீ குடிக்க போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழை கூப்பிட்டு நம்ம பாரதி வந்து திருப்பியும் கேட்குறாங்க, எதுக்கு வந்து உனக்கு வந்து தம்பி பாப்பா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கு வேண்டாமா, தம்பி பாப்பா வந்த பிறகு ஆதி அப்பா வந்து என்னை கண்டுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து தர்மலிங்கம் வராரு. இதுதான் சரியான நேரம், தமிழ் பாப்பா உன்னை பவித்ரா கூப்பிட்டா போய் விளாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வச்சுட்டு பாரதியோட மனசை வந்து கலைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் கேட்டோமா நீ மாசமாக இருக்கியாமல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்பா உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து கேட்குறாங்க. எல்லாம் தெரியுமா, தமிழ் வேறு நேற்று நைட்டு வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ் உங்ககிட்ட என்ன சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும் இங்கே என்ன சொன்னா அதுதான்ப்பா சொன்னா, அவள் வந்து ரெண்டாவது தம்பியே பாப்பா வந்தால் அவளை வந்து நீங்கள் பிரித்து பார்த்துருவீங்க, அதாவது வந்து ஆதி வந்து சேர்க்க மாட்டார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, ஆதி அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குமா, தயவுசெய்து வந்து தமிழ் சொல்கிறத கேளுங்க, அவளோட பிஞ்சு மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, அவள் சொல்கிறத பார்த்து என் மனசே அவ்வளோ கஷ்டமாக இருக்குமா, அதை தான் உங்களை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.